வாழ்க்கைக்கு தேவையான 5 கடுமையான உண்மைகள் என்னன்னு பார்க்கலாமா? 1. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. அமைதியாக இருங்கள். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை. கடைசி வரை நம்முடன் யாரும் இருக்க மாட்டார்கள். தனியாக இருக்க பழகிக்கொள். உங்கள் சோகத்தை மறையுங்கள், யாரும் கவலைப்பட மாட்டார்கள். உங்கள் நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நேரம் திரும்ப வரவே வராது. Thank you friends.
ஒரு மனைவி கணவனுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை முதலில் இறந்து போவதுதான். மனைவியை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். மனைவி ஒரு பொக்கிஷம். அவள் இருக்கும் வரை அவள் அருமை தெரியாது. அவள் விட்டு சென்று விட்டால் நமது வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே கிடையாது.
கண்ணீர் வருவது போல் நடித்து விடலாம், ஆனால் வியர்வை வருவது போல் நடிக்கவே முடியாது. அத்தியாவசிய தேவைக்கு கூட கையில் காசு இல்லாமல் போவது. பணம் நம்மை பகையாக்கி வேடிக்கை பார்த்தால் பாசம் நம்மை பரதேசியாக்கி வேடிக்கை பார்க்க வைக்கிறது. தன்னிடம் இல்லை என்பதால் அவன் கையேந்துகிறான். இருக்கும் நாம் கொடுக்க தவறிவிடுகிறோம். நம்மால் முடிந்த அளவு உதவுவோம். பசி மிகவும் கொடுமையானது. என்ன நான் சொல்கிறது சரிதானே? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.